நேற்று பண்ண ஓலை பக்கோடாவை பார்த்துட்டு ஒரு சில பேர் ரெசிபி போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். தயவுசெய்து என்னோடய மெஷர்மெண்ட் பார்த்துட்டு யாருமே ட்ரை பண்ணாதீங்க. வேறு ஏதாவது யூடியூப் சேனலில் நல்லா ப்ராப்பராக வீடியோ போட்டிருப்பாங்க, அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன் என்னாச்சுன்றதை வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா அதிலே போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு மூணு மிளகா போட்டேன். அதுக்கப்புறமா இதை மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஊரில் இருந்தீங்கன்னா மில்லில் கூட அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரிசி எடுத்து அளந்து மாவாக்கி அதுக்கப்புறமா சுடுங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அரைக்கும் போது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டு அரைச்சிக்கிட்டேன். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்து தான் அரைக்கணும். மிக்சியில் வந்துட்டு நான் அப்படி அரைக்க முடியாது பார்த்தீங்களா. நான் தண்ணி நிறையா சேர்த்துட்டேன். கடலை மாவு போட்டு போட்டு பிசைஞ்சாலுமே அந்த கன்சிஸ்டன்சி வரல, கொஞ்சம் மாவு தண்ணியாக தான் இருந்துச்சு. மாவோட உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு புளியும் போது வந்து நல்லா பக்கோடா ஷேப்பில் வந்துச்சு. அதுக்கப்புறமா புளிய புளிய ரொம்ப திப்பி திப்பியாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் நான் சுட்டு எடுத்தேனே சொல்ல.